நம்ம முதல்வருடைய என்ன ஜாதின்னு யாருன்னா கேட்டாங்க. அதுக்காக திமுக அரசு இது என்ன பண்றது, இந்த கணக்கெடுப்பு நடத்தாம ஓட பார்க்குது.
ம்ஹும்.
சீமான் ஏறி அடிக்கிறாரு. ரெண்டு விஷயமே சீமான் இன்னைக்கு எடுத்து இருக்கிறது திராவிட மாடல் அரசுக்கு செருப்படி விஷயம். அதனால தான் வந்து மீட்டிங்க்கு அலோவ் பண்ணாம எட்டாம் தேதி வச்சிருந்தாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ பதினாறாம் தேதி வச்சிருக்காங்க, பதினாறாம் தேதி கூட அனுமதி கொடுக்கல.
அந்த மாதிரி ஒரு குழு குழு அமைச்சிருக்காங்க போல.
ஆந்திராவுக்கு அழைப்பு கொடுங்க, மகாராஷ்டிராக்கு குழு என்ன பண்ணாங்க, நீ ஜந்தர் மந்தர்ல உட்காந்துக்கிட்டு எம்பிக்கள் போய் உட்காந்து வெயில்ல சாகுங்கடா, நீங்க போங்க, நீ எத்தனை நாள் தான் இன்னும் ஏசி ரூம்ல உட்காந்துட்டேன்.
அமைச்சர்கள் எம்பி தலைமையில அமைச்சர்கள் போய் பேசுற மாதிரி.
ஏன்னா யாருமே சரி இது வெளில வேர்வைன்னா என்ன வேலைன்னு சொல்லி தெரிஞ்சு தெரியாதவங்க தமிழக மக்கள் அனைத்து கட்சியும் சொல்றதுல சாதி வாரியான கணக்கெடுப்பு யாராவது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா? அதிமுக எதிர்ப்பு தெரிவிக்குதா? இல்லையே. நீங்க நடத்துங்க சார். நீங்க ஏன் பாஜகவை வந்து காரணம் காட்டுறீங்க? எப்படி நீட்டுக்கு வந்து பாஜகவை காரணம் காட்டுவீங்க, மும்மொழி கொள்கை பாஜகவை காரணம் காட்டுவீங்க? நீங்கள் போய் உட்காருங்க, தொடர்ந்து போராடுங்க. அந்த போராட்டத்தில் ஒரு ரெண்டு பேர் செத்துருங்க, உண்ணாவிரதம் இருந்து செ செத்துருங்க. தமிழ்நாட்டுக்கு அதுதானுங்க ஒரு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். நீங்கள் எல்லாம் கார்பரேட்டு தானுங்க எல்லாம். ஒரு எம்பி ஆச்சும் ஒரு சாதாரணமான எம்பி யாருன்னா சொல்லுங்க.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு Thada Rahim இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சார், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரி வலியுறுத்தி சீமான் அவர்கள் தலைமையில ஒரு பேரணி அப்புறம் பொதுக்கூட்டம் நடத்த இருக்காங்க. உம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்க வந்து அவங்களோட ஜாதியினர் எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்றாங்க. ரஹீம் சார் எதுக்கு அதற்கு ஆதரவு கொடுக்குறீங்க, அந்த விஷயத்துல நீங்க கலந்துக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் இந்த கேள்விதான் கேட்குறாங்க.
இல்லை சாதி இல்லை, இஸ்லாத்தில் சாதிகள் இல்லை தான், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை நம்ம தனியாக பேசுவோம். இதுக்கு ஏன் ஆதரிக்கிறேன்னு சொன்னால், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பீகார் ஆந்திராலாம் வந்து சாதி ரீதியான க கணக்கெடுப்பு நடத்தினாங்க. நடத்த நடத்தும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த முஸ்லீம்களுடைய விகிதாச்சாரம் எவ்வளோன்றது அப்படியே தெரியுது.
தெரிஞ்சது. ஆ
அப்போ தமிழ்நாட்டிலேயும் அப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துனாங்கன்னா முஸ்லீம்களுடைய விகிதாச்சாரம் எவ்வளோன்னு தெரியும். புரியுதுங்களா? இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், ஒரு மூன்றரை சதவீதம் தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு மூன்றரை சதவீதம் தான் இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடே இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் நாங்கள் இருக்கிற தொகையை விட ஒரு பத்து பேர் இருக்கோம்னா எங்களுக்கு சோறே இல்லாமல் நாங்கள் பட்னியாக இருக்கோம், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு மூணு பொட்டலம் கொடுக்குறோம், அதை வாங்கி சாப்பிடுங்கன்னு சொன்னால் அந்த பசியை கிளறி விட்டு இன்னும் நாசமாக தான் ஆக்கும் இல்லையா? அதேமாரி தான் வந்து நாங்கள் பத்து சதவீதத்துக்கு மேலே இருக்கோம்னு சொல்கிறோம் அரசுக்கிட்ட.
ம்
ஆனால் அரசு ஒரு மூன்றரை சதவீதம் கொடுத்துட்டு திமுக அதை அதை தான் சொல்லுவோம், திமுக முஸ்லீம்களுக்கு செய்த சாதனைன்னு சொன்னால் இந்த மூன்று சதவீதம் மூன்று சதவீதம் பேசிட்டே இருப்பானுங்க. ஆனால் இந்த மூன்றரை சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறித்தவர்கள் கொடுக்கும்போது கிறித்தவர்கள் தூக்கி வீசிட்டாங்க, எங்களுக்கு வேண்டாங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததியினர்களுக்கு மூணு சதவீதம், முஸ்லீம்களுக்கு மூன்று சதவீதம். அப்போ அருந்ததியினர் மக்கள் அளவுக்கு தான் இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு சொல்லி திமுக அடையாளப்படுத்து பார்த்தீங்களா? இதுதான் வந்து இது இது கடும்போக்குவாத அரசியலாக நான் பார்க்குறேன்.
ம் இல்ல, இப்ப எல்லாம் வந்து சி
முஸ்லீம்கள் இல்லை, முஸ்லீம்களுக்கு எதிரான கடும்போக்குவாத அரசியலாக நான் பார்க்குறேன் நான்.
ம்ஹும்.
ஏன்னு சொன்னால் நாங்கள் பத்து பேர் இருக்கோம், ஏழு பேர் ஏழரை பேர் இருக்காங்கன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கணக்கெடுப்பே சொல்லுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் பத்து சதவீதம் இருக்காங்கன்னு பொதுப்படையான ஒரு இது இருக்குது. ஆனாலும் மூன்றை கொடுத்துட்டு சரி கட்டுறாரு பாருங்க யார், கலைஞர். அதுதான் ஒரு தவறானது அப்படின்னு சொல்லி திமுகவை எதிர்த்து நான் பேசுறேன். இன்னைக்கு வந்து சாதி ரீதியான கணக்கெடுப்பு நடத்த சொல்லி எல்லா மாநிலங்களையும் இந்த பிரச்சனை மேலோங்கி இருக்கு. அதிலும் குறிப்பாக வந்து என்ன பண்றாரு ராகுல் காந்தி, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்துவோம், நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இடஒதுக்கீடு வழங்குவோம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாப்புல.
ம்.
யார்? இந்தியா கூட்டணியுடைய தலைவர். அப்போ அந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் திமுக. அந்த திமுக வந்து தமிழ்நாட்டில் சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்த சொன்னால் ஏன் நடத்தாமல் அப்படியே காலம் தாழ்த்து? இதை வந்து சாக்கு என்ன சொல்கிறது, மத்திய அரசு சாக்கு சொல்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், மத்திய அரசு இருக்கட்டும், மண்ணாங்கட்டி அரசு இருக்கட்டும், நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தமிழக அரசு எப்படி ஏற்கனவே பீகார், ஆந்திரா போன்ற மாநிலங்கள் த மாநில அரசு கணக்கெடுப்பு நடத்தி வச்சிருக்கு, அதேமாதிரி நீங்கள் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பத்தரை சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு ஒதுக்குனாங்க. இந்த சமயத்தில் ஒதுக்குனாங்களா இல்லையா?
ம், ம். உள்ஒதுக்கீடு.
ஒதுக்குனாங்கன்னு உடனே இப்போ அதை என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், எதிர்த்தரப்பு வந்து மேல்முறையீடு பண்ணாங்க உச்ச நீ அதாவது தமிழக அரசு ஒதுக்கிய இந்த இடஒதுக்கீடை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
ம், ம்.
அப்போது இவங்ககிட்ட அந்த புள்ளி விவரம், அந்த சாதி ரீதியான கணக்கெடுப்பு புள்ளி விவரம் தமிழக அரசு எடுத்து இருந்ததுன்னா, இவங்க வந்து எடுத்து போய் அங்கே போட்டிருக்கலாம், பாருங்க அவங்க பத்து சதவீதம் இருக்காங்க, நாங்கள் கணக்கெடுப்பு எடுத்து வச்சிருக்கோம் போது அப்போ என்ன பண்ணியிருக்கோம், உச்ச நீதிமன்றம் அதுக்கு தடை விதிச்சிருக்காது.
ம், ம்,
உதாரணத்துக்கு சொல்கிறேன், தடை விதிச்சு விதிக்காமல் அதை வந்து அலோவ் பண்ண கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன பண்ணிட்டான், மாநில அரசு கடந்த தேர்தலில் வந்து அதிமுகவுடைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வன்னியர்களுக்குன்னு கொடுத்துட்டாரு. வன்னியர்களும் அதை சந்தோஷமாக அதை ஏற்றுக்கிட்டாங்க இல்லைங்களா, ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க. ஆனாலும் அது வந்து உச்சநீதிமன்றத்தில் போய் அதை ஒரு தடை வாங்கிட்டாங்க பாருங்க, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அதை தடை வாங்காமல் இருக்கணும்னு சொன்னால் மாநில அரசு சாதி ரீதியான கணக்கெடுப்பு நடத்தி புள்ளி விவரங்களை வச்சிருந்ததுன்னா உச்ச நீதிமன்றத்தில் எதிர்த்தரப்பு மனு தாக்கல் பண்ணுவாங்களா இல்லையா? பாருங்க, தமிழக அரசு நடத்திய சாதி ரீதியான கணக்கெடுப்புல வன்னியர்களுடைய விகிதாச்சாரத்தை பாருங்க இப்படி இருக்கு. அப்படி இருக்கும்போது த பத்து சதவீதம் கொடுத்தது கம்மி தான், ஆனால் இது ரத்து பண்ணக்கூடாதுன்னா அவன் ரத்து பண்ணியிருக்க மாட்டான் மாநில இந்த இது கோர்ட்டு, புரியுதுங்களா? அப்போது இதுக்கு ஏன் தமிழக அரசு தயங்குது? ஏன் தமிழக அரசு இது வந்து இதை ச இதை பற்றி எடுத்தால் மத்திய அரசு தான் எடுக்கணும், மாநில அரசு எடுக்கக்கூடாது, மத்திய அரசு தான் எடுக்கணும், மாநில அரசு எடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் ஏன் துடிக்கிறீங்க?
ம், ம்.
நீங்கள் எடுங்க சார்.
இப்போ இவங்க எடுத்தாலும் அதுல பெருசா பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா இப்போ பீகார்ல எடுத்தாங்க, அதுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி பீகார்ல எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடுனுடைய அளவை மாத்துனதுனால இப்ப அதுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அது மாதிரி எடுத்தாலும் எந்த யூஸுமே கிடையாது. நம்ம மத்திய அரசினுடைய சப்போர்ட் இல்லாம இதை பண்ண முடியாது அப்படின்னு திமுக தரப்புல சொல்றாங்க.
எடுத்தா யூஸ் இல்லாமல் இல்லை, நீங்கள் எடுங்க. எப்படி யூஸ் இல்லாமல் ஆகும்? எடுத்தீங்கன்னா இப்போ வன்னியர்களுக்கு உண்டான பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து சதவீதம் இல்லைப்பா, எட்டு தான் இருக்குது, ஏழு தான் இருக்குது, கொடு.
ம்.
இது நீ மாநில அரசாக போட்டது தானே சட்டம். அதாவது மத்திய, அதுக்கப்புறம் அவங்க கோர்ட்டுக்கு போட்டோம், அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் கணக்கே நான் எடுக்க மாட்டேன், மத்திய அரசு தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் தான். அப்போது ஏற்கனவே பல விஷயங்களுக்கு நீட்டுக்கு நீங்கள் ஆதரவு எதிர்ப்பீங்க, பாஜக வர இருக்கும். நீ நீ அந்த பக்கம் விளையாடு, நான் இந்த பக்கம் விளையாடு, இந்த இந்த கோட்டுக்குள்ளே நீ வரக்கூடாது, அந்த கோட்டுக்கு நானும் வரக்கூடாது, நீங்கள் விளையாட்டி இருக்கீங்க நீட் விஷயத்துக்கு. அடுத்து இப்போ மும்மொழி கொள்கைக்கு அப்படி தான் விளையாட்டி இருக்கீங்க. இப்போ இந்த சாதி ரீதியான கணக்கெடுப்பு நடத்துறது இப்படி தான் விளையாட்டி இருப்பீங்க. ஆக மொத்தம் நீங்கள் இப்படியே விளையாட்டி இருந்தீங்கன்னா அப்போது ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் ஒரு மாநிலத்தினுடைய அந்த இடஒதுக்கீடு பிரச்சனைகளை ஒரு முழுமையான ஒரு வடிவம் கொண்டு
இப்ப இன்னைக்கு மும்மொழி கொள்கை விவகாரத்துக்கெல்லாம் இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பேசியிருக்காங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணி என்னமோ பண்ணியிருக்காங்க நிறைய விஷயங்கள்.
நீ ஆர்ப்பாட்டம் நீங்கள் ஸ்தம்பிக்க செய்யணுங்க. நீங்கள் நீங்கள் வந்து அதாவது பாராளுமன்றம் ஸ்தம்பிக்க செய்யறதில்ல, நீங்கள் டெல்லியே ஸ்தம்பிக்க செய்யணும். நாற்பது எம்பி இருக்கீங்க, போங்க, போய் உட்காருங்க. பிரதான் க கட்கா தர்மேந்திர பிரதானுடைய வீட்டுக்கு முன்னாடி போய் உட்காருங்க, சாகர வரையிலும் போராட்டம் நடத்துங்க.
தர்மேந்திர பிரதான் தர்மேந்திர பிரதான்.
மாநில அரசுடைய கொள்கை தானே முக்கியம். இத்தனை நாளாக நீங்கள் வந்து கடந்த முறை முப்பத்தொம்போது எம் எம்பிக்கள் போனீங்க, ஒரு மண்ணாங்கட்டி லாபம் இல்லை. இந்த வாட்டி ஒரு முப்பத்தொம்போது பேர் போயிருக்கீங்க தமிழக சார்பாக, ஒன்றுமே ஆக போகிறதில்ல. நீங்கள் போய் உட்காருங்க, தொடர்ந்து போராடுங்க. அந்த போராட்டத்தில் ஒரு ரெண்டு பேர் செத்துருங்க, உண்ணாவிரதம் இருந்து செ செத்துருங்க. தமிழ்நாட்டுக்கு அதுதானுங்க ஒரு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். நீங்கள் எல்லாம் கார்பரேட்டு தானுங்க எல்லாம். ஒரு எம்பி ஆச்சும் ஒரு சாதாரணமான எம்பி யாருன்னா சொல்லுங்க. இதில் குறைஞ்சது ஐம்பது நூறு கோடி, இரநூறு கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடிக்கு உரிமையாளர்கள்லாம் எம்பி ஆக்கி நீங்கள் அனுப்பிச்சிருக்கீங்க. அவங்க போய் எங்கேருந்து வேலை நீங்கள் சொல்கிற வேலையை செய்வான். அப்போ எல்லாமே இது ஒரு ஒரு திட்டமிட்ட இது ஃப்ராடுத்தனம், திமுக பண்ணக்கூடிய ஒரு ஏமாற்று வேலை. சும்மா பாராளுமன்றத்தில் அவங்க பேசினா இவங்க பேசுவாங்க, இவங்க பேசினா அவங்க பேசுவாங்க. ஓ உட்காரு, போராட்டம் தொடர் போராட்டம் நடத்து. ஜந்தர் மந்தரில், ஜந்தர் மந்தர் ஒரு ரோடே இருக்குது டெல்லியில், போராட்டம் நடத்துறதுக்குன்னே இருக்குது.
ஆமா, அந்த இடம் அப்படிதான் எப்பவுமே யூஸ் பண்றாங்க.
இப்போ நான் போயிருக்கேன் பல போராட்டங்களுக்கு. இப்போ அந்த மாதிரி போய் நடத்துங்க, தொடர் போராட்டம் நடத்துங்க. நீங்கள் போராட்டம் நடத்துறது வந்து அனைத்து கட்சிகளும் வந்து கலந்துக்கணும். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக அங்கே வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு அழைப்பு கொடுங்க, கேரளாவுக்கு அழைப்பு கொடுங்க, கர்நாடகாவுக்கு அழைப்பு கொடுங்க, தி
அந்த மாதிரி ஒரு குழு குழு அமைச்சிருக்காங்க போல.
ஆந்திராவுக்கு அழைப்பு கொடுங்க, மகாராஷ்டிராவுக்கு. குழு என்ன பண்ணாங்கட்டி நீ ஜந்தர் மந்தரில் உட்காந்துக்கிட்டு எம்பிக்கள் போய் உட்காந்து வெயில்ல சாகுங்கடா, நீங்க போங்க.
அமைச்சர்கள் எம்பி தலைமையில அமைச்சர்கள் போய் பேசுற மாதிரி.
நீ எத்தனை நாள் தான் இன்னும் ஏசி ரூம்ல உட்காந்துட்டேன். ஏன்னா யாருமே சரி இது வெளில வேர்வைன்னா என்ன வேலைன்னு சொல்லி தெரிஞ்சு தெரியாதவங்க. ஏன்னா இந்த திருமாவளவன் அண்ணன் திருமாவளவன் தவிர ஒருத்தர் ரெண்டு பேரை தவிர மற்ற எல்லாமே வேர்வைன்னா என்னன்னு தெரியாத நபர்கள் தான் எம்பி ஆக்கி அனுப்பிச்சிருக்கோம்.
ம்ஹும்.
திமுக சார்பாக எம்பி ஆனவங்கெல்லாம் யாரு சொல்லுங்க? காங்கிரஸ் சார்பாக எம்பி ஆனவங்கெல்லாம் யாரு பாருங்க. யாருமே வந்து எல்லாம் மேட்டுக்குடி தான் போயிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து ஒரு ஃபார்மாலிட்டி, பாராளுமன்றத்தில் பேசினாருன்னா அந்த வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் பார்த்துப்பா சூப்பராக பேசிட்டு இருக்கப்பா, அவ்வளோதான். அதான் இது வந்து தவறுன்ற நான் என்ன சொல்கிறேன், தமிழகத்தில் வந்து இன்னைக்கு இருக்கிற நிலைமை தமிழக மக்கள் அனைத்து கட்சியும் சொல்றதில்ல சாதி வாரியான கணக்கெடுப்பு எடு. யாராவது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா? அதிமுக எதிர்ப்பு தெரிவிக்குதா? இல்லையே. நீங்கள் நடத்துங்க சார்.
ம்.
நீங்கள் ஏன் பாஜகவை வந்து காரணம் காட்டுறீங்க? எப்படி நீட்டுக்கு வந்து பாஜகவை காரணம் காட்டுவீங்க, மும்மொழி கொள்கை பாஜகவை காரணம் காட்டுவீங்க, ஜிஎஸ்டி பிரச்சனை வந்தால் பாஜகவை காரணம் காட்டுவீங்க, டீசல் பெட்ரோல் விலை ஏறினா பாஜகவை காரணம். எத்தனை நாள் தான் பாஜக? அப்போ பாஜகவே நீங்கள் காரணம் காட்டுறீங்கன்னா அப்போ எந்த மயிருக்கு உங்களை ஓட்டு போட்டு மக்கள் ஜெயிக்க வச்சிருக்கான், உங்களை ஏன் முதல்வர் ஆக்கி வச்சிருக்கான் அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? அப்போ இப்போ வந்து த நாம் தமிழர் கட்சி வந்து இந்த இஷ்யூவை வந்து கையில் எடுத்திருக்காங்க. அதாவது பஞ்சாதி நில மீட்பு போராட்டமும் இந்த சாதி வாரியான கணக்கெடுப்பு அப்படின் போது அதை வந்து எனக்கு வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. நான் கலந்துக்கிறேன்.
ம்ஹும்.
நான் கலந்துக்கிறது வீர வீர செல்விக்கு வந்து பிடிக்கலன்னும் போது தான் வேதனையாக இருக்கு.
எனக்கே நான் ஒரு வார்த்தை சொன்னேன், நான் பிடிக்கலன்னு சொல்லி, நீங்க எதுக்கு கலந்துக்கிறீங்க, உங்க கருத்தை சொல்லுங்கன்னா நீங்க பாட்டுக்கு பொத்தம் பொதுவா எனக்கு பிடிக்கல அப்படின்றீங்க.
பின்ன எப்படி நீங்கள் வந்து ஏன் எப்படி நீங்கள் கலந்துக்கலாம்?
எதுக்காக கலந்துக்கிறீங்க சார், என்ன காரணம் சார்னு நான் கேட்டேன் உங்ககிட்ட.
அதான்டா நீ ஒரு நல்ல படித்த பிள்ளை, உனக்கு தெரியும் சாதி ரீதியான அப்படிங்கும்போது பாய் ஏன் கத்த ரஹீம் பாய் ஏன் கலந்துக்கிறாருன்னு சொன்னால் நிச்சயம் அவருக்கு உண்டான பிரதிநிதித்துவத்துக்கு தான் அவர் கலந்துக்குவார், நிச்சயம் இல்லைன்னா கலந்துக்க மாட்டார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா?
அது தெரியும் சார், ஆனாலும் அதை நீங்க உங்க வாயிலே நீங்க சொல்லும் பொழுது கரெக்டா போய் சேரும்ல.
இல்லை அதான் பொது வெளியில பொது அரசியலே செயல்படுறாரு, அதனால அந்த பொது அரசியலுக்காக கலந்துக்கலாம் அவரு. ரெண்டு விஷயமும் இருக்கு அப்படின்னு நீங்க பரந்த மனசோட எனக்கு கேள்வி எழுப்பிட்டீங்கன்னா பரவாயில்ல. எடுத்தவொடனே கேள்வி பாம்பு மாதிரி ஒரு கொத்து கொத்துறீங்க.
நான் அப்படியெல்லாம் நீங்க எதுக்கு சார் கலந்துக்கிறீங்க, என்ன காரணம்னு கேட்டேன்.
நீங்க ஏன் கலந்துக்கிறீங்க?
நீங்க ஏன் கலந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன்.
ஏன்னா ஃபேஸ்புக்கில் இதே கேள்வி தான் நிறைய பேர் கேட்டிருக்கான்.
ஆஹ்
ஃபேஸ்புக்கில் இதே கேள்வி தான், உங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? அப்படி பார்த்தா சம்பந்தத்தோடு தான் போராடணும்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்கு.
அப்படிலாம் கிடையாது, யாருக்காகவும் யாருமே குரல் கொடுக்கவே முடியாது.
இப்போ ஒரு பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்றதுக்கு பெண்களுக்கு போராடுறோம், அதுக்காக அதுக்கு என்ன நம்ம இப்படி நிறைய பேர் பொது வெளியில பேசிக்கிறாங்கல்ல, அதுக்கும் பதில் கொடுக்கணும் இல்லை?
பெண்கள் தான் பண்ண முடியும், பாதிக்கப்பட்ட பெண்களா வந்து பேச முடியும், நல்லா இருக்கவங்க தான் பேச முடியும். நான் அதுக்கு சொல்லல. உம் அந்த நிறைய பேர்ல நான் கிடையாது.
உங்க சார் நீங்க இல்லை இருந்தாலும் உங்களை வச்சு அவங்களுக்கும் பதில் கொடுக்குறேன்னு.
ஓகே, நீங்க முன்னாடி பேசும்பொழுது சொல்லியிருந்தீங்க திமுக வந்து சிறுபான்மையருக்கு பண்ண நல்லது அப்படின்னு சொல்லி இந்த இடஒதுக்கீடு தான் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. இன்னொரு ஜென்ரலான ஒரு ஒப்பீனியனே நீங்களே பலமுறை சொல்லியிருக்கீங்க, இந்த எங்க ஆட்கள் எல்லாமே திமுக தான் விடிவெள்ளின்னு நம்பி நிறைய பேர் அவங்களுக்கு வாக்கு செலுத்துறாங்க அப்படின்னு. இப்ப இந்த எலெக்ஷன் கேம் அதுல யோசிக்கும் போதே திமுகவுக்கு வந்து அப்புறம் எவ்வளவு இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்றது மொத்தமா அவங்களுக்கு தெரியும் தானே. அப்போ எல்லாருக்குமே எவ்வளவு இஸ்லாமியர்கள் இருக்காங்க அப்படின்றது வெளிப்படையாவே தெரியுன்ற பட்சத்துல எதுக்காக தயங்கிக்கிட்டே இருக்காங்க அப்போ அதை வெளியில எல்லாம் வெளியில சொல்றதுக்கோ இல்ல? ஏன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இங்க ஜாதியில எத்தனை பேர் இருக்காங்கன்ற தெரியணுன்ற அவசியமே இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே இல்லை. எல்லா கட்சியில இருக்கவங்களுக்குமே எல்லா தெருவுலையும் எவ்வளவு பேர் இருக்காங்க எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அது ஏன் ஒரு அரசியல் ரீதியா பண்றதுக்கு இவ்வளவு தயக்கம் இருக்கு இங்க?
என்ன தயக்கம் சொன்னால், இப்போ அந்த சாதி ரீதியான கணக்கெடுப்பு பார்த்தவொன்னு தான் இப்போ பீகாரில் வந்து இஸ்லாமியருடைய வாக்கு விகிதாச்சாரம் எவ்வளோன்றது பொது வெளியில் வந்தது, பெரிய அளவுக்கு பேசப்பட்டு வருது.
ம்
ஏன்னு சொன்னால் அவங்க எதிர்பார்க்கல பதினெட்டு சதவீதத்துக்கு மேலே இருக்காங்களா இஸ்லாமியர்கள்னு சொல்லி எதிர்பார்க்கல, பதினெட்டு சதவீதத்துக்கு இருக்காங்க.
பதினெட்டு சதவீதம்ன்றது சாதாரணமானது இல்லைல்ல. ஒரு மாநில கட்சியினுடைய ஒரு எழுபது எழுபத்தஞ்சு விழுக்காடுக்கு மேலே வாக்கு வங்கியாக இருக்கும் இல்லைங்களா? புரியுதுங்களா? அப்போது இதேமாரி இப்போ தமிழ்நாட்டிலையும் எடுத்து தமிழ்நாட்டில் ஓட்டு விகிதத்தில் இஸ்லாமியருடைய ஓட்டு விகிதாச்சாரம் அதிகம், அதாவது அந்த கணக்கெடுப்பில் முஸ்லீம்களுடைய இது விகிதாச்சாரம் அதிகமாக இருந்ததுன்னா இந்த மூணு சதவீதத்துக்கு, ஏன்னா இந்த மூணு சதவீதம் கொடுத்தது சூழ்ச்சி, கருணாநிதியுடைய அரசியல் சூழ்ச்சி தான் இந்த மூணு சதவீதம் கொடுத்தது. நீங்கள் நல்லா பாருங்க, சில மாவட்டங்களில் மட்டும் இருக்கக்கூடிய அருந்தியினர் மக்களுக்கு மூணு சதவீதம், தமிழ்நாடு முழுக்க பறந்து விரிந்து இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு மூன்று சதவீதம். இது எந்த வகையில் நியாயம்? ஆனால் இதுக்கு சில பேர் என்ன பண்றானுங்க, அந்த திமுக அண்ணா அறிவாளி அடிமைகள் விட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, கருணாநிதி போன்ற திமுகவை தவிர இஸ்லாமியர்கள் பாதுகாப்பே இல்லை. ஏன்னு சொன்னா மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாருங்க, வேற எந்த மாநிலத்தில் கொடுத்தாருங்க? சில பேர் கேட்குறாங்க அஞ்சு சதவீதம் வேணும், பத்து சதவீதம் வேணும். பத்து சதவீதம் எல்லாம் கொடுத்தா இப்ப பாருங்க, ராமதாஸுக்கு கொடுத்துட்டு உச்ச நீதிமன்றம் தடை வச்சாங்க பாருங்க, அதே மாதிரி தடை வச்சிருப்பாங்க. அதனால எங்க கலைஞர் வந்து விவரமானவர், நல்ல திறமையானவர், அதனாலதான் மூன்றை கொடுத்து வச்சிருக்காரு. ஏண்டா கூமுட்டையா, பத்து பேர் இருக்கோம், மூணு பொட்டலத்தை போட்டு சாப்பிடுங்கன்னு சொன்னா இதை சந்தோஷம் பண்ணி கை தட்டி வரவேற்கிறது இந்த திமுக அடிமைகளை தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? அதோட பொது இதுலேயே இருக்கட்டும், பொது தளத்திலே பொது இதுலேயே இருந்ததுன்னா, பிற்படுத்தப்பட்ட பட்டியலே இருந்துச்சுன்னா அங்கே மூணு இல்லை முப்பது பேர் கூட உள்ளே போக வாய்ப்பு கிடைக்குமா இல்லையா? இப்போ இதுக்கு மூணுக்கு மேலே உள்ளே போக முடியாது. உதாரணம் சொன்னால் ஒரு ஒரு வேலை இப்போ நூறு பேருக்கு வந்து மூணு பேருக்கு மேலே உள்ளே போக முடியாது. ஆனால் அதே பொது பிசி பிசியில் தான் இருந்தது, பேக்வர்ட் கிளாஸில் தான் முஸ்லீம்கள் இருந்தாங்க. அப்படிங்கும்போது அப்போ அந்த பிசி கோட்டாவில் பார்த்தீங்கன்னா அதில் போட்டியில் வந்து என்ன பண்ணலாம், பத்து பேரும் போயிருக்கலாம், பதினஞ்சு பேரும் போயிருக்கலாம், இருபது பேரும் போயிருக்கலாம். இன்னைக்கு அப்படி ஒரு சூழ்ச்சி பண்ணி ஒதுக்கி மூன்று சதவீதம் உட்கார வச்சிருக்காப்புல.
மூணு சார். ம்
அது மட்டும் இல்லை, நீ சும்மா வந்து ஏழரை சதவீதம் அரசு புள்ளி விவரம் சொல்லுது, இல்லை நான் பத்து சதவீதம் இருக்கேன், பன்னெண்டு சதவீதம், இந்த சீனெல்லாம் என்கிட்ட போடாத, நீ மொத்தமாக மூணு பேர் தான் இருக்கீங்க, போடா இடத்த காலி பண்ணுடா அப்படின்னு கருணாநிதி சொல்றான். இதையும் இந்த சமுதாய தலைவர் கைத்தட்டி ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க ஏற்றுக்கிட்டு வரானுங்கன்னா அப்போ இதுதான் திமுகவினுடைய அந்த ஒரு என்ன சொல்றது பயங்கரமான சூழ்ச்சிக்கு வந்து இந்த இஸ்லாமிய சமூகம் ஆளாகுது. அதுவும் குறிப்பாக இந்த இஸ்லாமிய தலைவர்கள் அவங்களுக்கு என்ன லாபம்னா இந்த அரசியல் பிரதிநிதித்துவம்.
ம்
அந்த ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சாதான் அவங்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம், இல்லைன்னா அவனுக்கு அரசியல் அனாதை. இப்போ நம்மள மாதிரி எல்லா இடத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய நபர்கள் இல்லை அவங்களால. அவங்களுக்கு அந்த அரசியல் பிரதிநிதித்துவம் வேணும், அவங்க கட்சிக்கு எம்எல்ஏ வேணும், எம்பி வேணும். இல்லைன்னு சொன்னா அவங்கள சீ நாய் கூட சீண்டாது அந்த கட்சிகளுக்கு, அமைப்புகளுக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம் இவ்வளவு கடுமையான வார்த்தைகள்லாம் சொல்றாரு.
இல்லை சொல்றேன்டா, உண்மையை சொல்றேன் நான். அப்போ அப்போ என்ன பண்றாங்கன்னா அப்போ அந்த பிறகு இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்க்கலாம், முதல்வரை சந்திச்சு ஒருத்தர் வாழ்த்து எதுக்குடான்னு சொன்னா கஞ்சி அரிசியா இலவசமான? ஏன்டா கஞ்சி அரிசி யாரா உங்ககிட்ட வந்து பிச்சை எடுத்தான்? இந்த இஸ்லாமிய சமூகம் எவ்வளோ பெரிய சமூகம், கஞ்சி அரிசி இருந்தாடா தமிழக அரசுகிட்ட பிச்சை எடு. அதுக்கு ஒருத்தன் வாழ்த்து சொல்கிறான், கலைஞர் வந்து கருணாநிதி கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமிய மக்கள் மீது வைத்துள்ள அன்பும் பாசமும் பார்த்தீங்களா, எத்தனையோ மெட்ரிக் டன் அரிசியை வந்து கஞ்சி அரிசி இலவசமாக கொடுத்துருக்காரு. அட நாதாரி பையில ஒரு கிலோ கஞ்சி அரிசி ஒரு ரூபாடா, அது ரேஷன் கடை கஞ்சி அரிசிடா அது, புரியுதா? ஆ எதுக்கு நாங்கள் கேட்டோமா?
இப்ப ஏதாவது பண்ணணும் இல்ல? நீங்க இப்போ ஒரு தொழுகை நடத்துறீங்க, நீங்களே தமிழ்நாட்டுல இருக்கும்போது அப்ப பண்ணதானே சார் செய்வாங்க.
நாங்கள் கேட்டோமா?
இது என்ன நீங்க கேட்டுதான் பண்ணணுமா எப்படி?
டேய் நான் என்ன சொல்றேன், இல்லை இல்லை கேளுங்க.
எனக்கு புரியலையே.
இப்போ வேற ஒரு கஞ்சி கஞ்சியா நீ நீங்கள் வந்து ஒரு இது சம ஓரளவுக்கு சமைக்க தெரியுமா உங்களுக்கு?
இப்ப போங் எங்களுக்கு
ஓரளவுக்கு சமைக்க தெரியும், சரி நல்லாவே தெரியும்.
தெரியும் சார், சொல்லுங்க.
ஒரு கஞ்சி ஆக்கணும்னு சொன்னால் நான் சொல்கிறேன் பாருங்க, பாசிப்பருப்பு ஒரு கிலோ அரிசி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ அரிசி எடுத்துக்கிட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் பாசிப்பருப்பு, நூறு கிராம் வெந்தயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், அதன் பிறகு வந்து க இது மசா இது மிளகாத்தூள், லவங்கம் பட்டை, லவங்கம் பட்டை, நெய் எண்ணெய், ஏதாவது நெய் எண்ணெய் ஏதாவது தான் கஞ்சி ஆக்குவாங்க, நெய் எண்ணெய். அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து இந்த கைமா கொந்தனை கறின்னு சொல்லுவாங்க. அந்த இது இப்போ ஒரு கிலோ அரிசிக்கு வந்து குறைஞ்சது ஒரு நூறு கிராம் கந்தனை கறி போடுவாங்க, நூறு கிராம் இரநூறு.
ம். ம்.
இது எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பது ரூபா ஆயிடும் இந்த எல்லா பொருளும். அப்போது முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து நான் வாங்குறேன், முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து இவ்வளோ பொருளையும் வாங்கி கஞ்சி ஆகிறதுக்கு நான் ரெடி பண்ணுறவன், இந்த ஒரு ரூபா கொடுத்து கஞ்சி அரிசி வாங்க மாட்டேன் நான். அப்போ நீ என்ன என்ன கேவலம். இதுக்கு சில நாதாரி தலைவர்கள் என்னன்னா உங்களுக்கு ஒரு ஒரு அதான் சொன்னல, ஒரு அரசியல் பிரதிநிதித்துவன்றதுக்காக அங்கே போய் உட்காந்துக்கிட்டு முதல்வருக்கு நன்றி, முதல்வர் இது போல ஆ ஆ ஓ இப்படின்னு பேசுறதுக்கு, ஏன்னா அவரு அனுமதி கொடுக்குறாருல, வாங்க உங்களுக்கு நன்றி சொல்றதுக்கு வரோம் வாங்க அப்படின்றது. அந்த நன்றி சொல்ல உடனே பத்திரிகையில வருது. எனக்கு மண்டை காயுதுடா உண்மையில. என்னன்னா அரிசி வாங்க முடியாத அளவுக்கு அந்த இஸ்லாமிய உண்மையிலே அந்த கஞ்சி அரிசி எவனுமே ஆக்கிறது இல்லை. பள்ளிவாசல்லே அறிவிப்பு கொடுப்பானுங்க, எல்லா சின்ன பள்ளிவாசல்ல இருந்து பள்ளி பெரிய பள்ளிவாசல்ல குறைஞ்சபட்சம் வந்து ஒரு நாளைக்கு கஞ்சி செலவு ஏழாயிரம் ரூபாய் ஆகுது. என்ன சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு கஞ்சி செலவு ஏழாயிரம் ரூபாய் ஆகுது, இது யாராவது நீங்கள் கொடுத்து வாங்கிக்கலாம் ஓ அப்படின்றது.
குடுக்குறீங்களா? ம். ம்.
அந்த கஞ்சி செலவுன்னு சொல்லிட்டு அவங்க அறிவிப்பு கொடுக்குறாங்கல்ல, அந்த ஏழாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது முப்பது நாள் தான் கஞ்சி ஆக்குவாங்க. ஆனால் அது வந்து ஒரு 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 மூணு மாதம் கஞ்சி காசே வந்துடும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து நீ நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க.
எல்லாருமே கொடுத்துருவாங்க. ஓகே.
அப்படி பள்ளிவாசல்லே அப்படி வசூல் பண்ணி தான் பண்ணுறாங்க கஞ்சியை. இந்த அரிசியை நமக்கு தேவையில்லாது, ஆனால் அரசியலுக்காக இந்த அரிசியை கொடுக்குறாங்க. இதை இவனுக்கு போய் நின்று வரிசை கட்டிட்டு எதுக்குடா போறீங்கன்னா கஞ்சி அரிசி கொடுத்தாரு அதுக்கு பாராட்ட போகணும்.
ம். ம்.
ஏய் நமக்கு தேவைடா இந்த கஞ்சி அரிசி. எப்படியாப்பட்ட கீழ்த்தரமான அரசியல் பண்றாங்க பாரு. சரி, அடுத்து அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா மக்கா மதினாவுக்கு போறவர்களுக்கு வந்து மாளிகை மாளிகை அதாவது வீடு கட்டுறாங்க.
ம் அதுதான் நான் கேட்க வந்தேன். ஆ
மக்காவுக்கு போகிறது, ஹஜ்ஜிக்கு போகிறதே பார்த்தீங்கன்னா யாரும் வறுமையில் வாழக்கூடிய ஏழை மக்கள் போகிறதுக்கு சட்டத்தில் இடமே இல்லை, இஸ்லாமிய சட்டத்தில் இடமே இல்லை.
அப்படியா?
அப்போ ஏழைகள் போகக்கூடாது. செல்வந்தர்கள் உங்களால் போக முடியும், இந்த உங்ககிட்ட வசதி வாய்ப்பு இருந்துன்னா போகலாம், போகாமல் இருக்கக்கூடாது.
ஓகே.
ஆனால் அதுக்குன்னு கடன் வாங்கிட்டு அல்லது பிச்சை எடுத்துக்கிட்டெல்லாம் போகிறதுக்கு இஸ்லாத்தில் அனுமதியே இல்லை.
ம்
செல்வந்த இல்லை, என்கிட்ட இல்லை, நான் போக முடியாதுன்னா போக முடியாது, விட்டு அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் உங்ககிட்ட வசதி இருக்குது, ஆனால் நீங்கள் செலவுக்கு பயந்துட்டு போகாமல் இருக்குன்னா அது தவறு. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஹாஜியும் நாலு லட்சம் அஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணி கவர்மெண்ட் மூலியமாக போகிறான் ஹஜ்ஜிக்கு. பிரைவேட் மூலியமாக எட்டு லட்சத்துலேருந்து ஒம்பது பத்து லட்சம் கூட செலவு பண்ணுறான். அவ்வளோ செலவு பண்ணி ஹஜ்ஜிக்கு போகிறவன் அவன் அங்கேருந்து வெளியூர்லேருந்து சென்னைக்கு வந்து ஏதோ ஒரு வீடு எடுத்தோ இல்லை லாட்ஜ் எடுத்து தங்கிட்டு அவன் போகிறதுக்கு அவன் பார்க்க போகிறான். இதுக்கு நீங்கள் எதுக்குடா போயிட்டு முந்திக்கிட்டு போய் ஹஜ்ஜுக்கு தமிழக ஹஜ்ஜு இல்லம் கட்டுறதும் அதுக்கு வரவேற்க போகிறான், அதுக்கு நன்றி சொல்றதுக்கு போகிறான்.
ம்.
இல்லை இப்போ ஹஜ்ஜுக்கு போகிறவங்களாம் பிச்சைக்காரனா போகிறான், எல்லாம் கோடீஸ்வரன் போகிறான், பணக்காரன் தான் போகிறான், பணக்காரன் தான் போகணும், அதான் சட்ட இஸ்லாமிய மார்க்கம் சொல்லியிருக்கு. அவங்க போகிறாங்க, அவங்களுக்கு எதுக்குடா ஹஜ்ஜி இல்லம்?
ஒருவேளை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து யாராவது போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது யூஸ் ஆகும்ல.
அதுக்கு ஹஜ்ஜி இல்லம் அப்படி பண்ணணும்னு சொன்னா இவனுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு போறானுங்க. ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு போட்டாங்க, அதுவே பல கோடி ரூபாய் நம்ம செலவுல நம்மளே கட்டிக்கலாம். இல்லை இப்போ எப்படி மும்பையில் வந்து தமிழ்நாடு ஹஜ்ஜு கமிட்டி இருக்கு, தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி இருக்கு, அது ஹாஜி மஸ்தான் காலத்தை அவருடைய சொந்த காசுல கட்டினவர்.
ம்
இதுக்கு வந்து தமிழக அரசு நன்றி, இதுக்கு ஒரு படை எது தலைவர்கள் ஹஜ்ஜு தமிழ்நாடு ஹஜ்ஜு கமிட்டி ஹஜ்ஜு இல்லம் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கீடு பண்ணால் அதுக்கு நன்றி சொல்றது யாரு போனால் ஒரு பக்கம் தமிழ் அன்சாரி, ஒரு பக்கம் ஜவஹர்லா, ஒரு பக்கம் அப்துல் சமத், ஏண்டா ஒரு பக்கம் காதர் மைதீன். ஏண்டா இது இது என்னடா இந்த சமூகத்துக்காக என்ன நன்மைன்ற நான் எதுவுமே இல்லை. இப்படி வந்து அவங்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தை இல்லைன்னா அடையாளம் காணாமல் போயிடுவாங்க. அப்படி ஒரு அடையாளம் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க அவங்க. அப்படி அடையாளம் இல்லை என்றால் அவங்கெல்லாம் ஓ ஓட்டப்பந்தயத்தில் இருக்க மாட்டாங்க, இங்கேயே இருப்பாங்க. அவங்க அந்த அடையாளப்படுத்துவதற்காகத்தான் இந்த அரசியலை செய்கிறாங்க.
ம்
அப்போ இது போன்ற கேவலமான கீழ்த்தரமான அரசியலை ஏற்கனவே திமுக வந்து முஸ்லீம்களை வந்து ஐம்பது ஆண்டுகள் வச்சு செஞ்சிருக்கு. எதுவுமே செய் இது மாரி தான் அஞ்சு பைசா பத்து பைசா விஷயங்களை செஞ்சு
ம். சரி, இப்ப இந்த இடஒதுக்கீடு விவகாரத்துக்கே நம்ம திரும்ப வந்தோம் அப்படின்னா, இந்த இடஒதுக்கீடு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறாங்க அப்படின்னா, ஆள் இப்போ வந்து தமிழ்நாட்டுல வந்து எங்குமே வந்து இப்போ ஒரு ஊர்லயே வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி அதிகமா இருக்காங்க அப்படின்னா இன்னொருத்தர் எண்ணிக்கையில கம்மியா இருக்கவங்க மேல அந்த ஆதிக்கம் இருக்கிறது, சண்டை சச்சரவுலாம் ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துனாங்க அப்படின்னா இந்த கேஸ்ட்ல இருக்கவங்க நிறைய பேரு, இந்த கேஸ்ட்ல இருக்கவங்க இவ்வளோ பேருன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு ஜாதி கலவரம் உருவாகும்.
அதுக்கு வந்து இது வழிவகுக்கும் அப்படின்ற மாதிரி திமுக தரப்புல நிறைய பேர் சொல்றாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஏற்கனவே சாதி சண்டைகள்லாம் நடக்காம இருக்கா சொல்லுங்க.
இப்ப இருக்கிறது இன்னும் அதிகமாயிடும் அப்படிலாம் சொல்றாங்க.
அதெல்லாம் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படின்னு பார்த்தா இப்போ பீகாரில் வந்து நடத்துனாங்க, அதனால இங்கே நடத்துன இடத்துல சாதி சண்டை அதிகமாகிடுச்சா? அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே.
ம்ஹும்.
அப்படியெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. இது கு இது வந்து கு இது சும்மா ஒரு பொய்யா சொ பிரச்சாரம் பொய்.
இதுல ஒரு சிலர் வந்து சீமான் அவர்கள் வந்து எப்பவுமே இந்த குடி தேசியம், குடிகள் பத்தி, தமிழ் குடிகள் பத்தி எல்லாம் பேசுவாரு. அவரும் வந்து மறைமுகமா இப்போ ஜாதியை ஊக்குவிக்கிறாரு, இந்த மாதிரி ஜாதிய பிரிவினைகளை ஊக்குவிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களையும் நம்ம பார்க்க முடியும்.
இல்லை இல்லை, இப்போ என்ன இதற்கு ஒரே ஒரு நேரடி திராவிட மாடல் அரசுக்கு என்னன்னு சொன்னால், நாம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா நம்ம பாருங்கள் ஜாதி இல்லைன்னு சொல்லி தான் இவனுங்க தீ திராவிடன்றானுங்க, பாருங்க சாதிவாரி கணக்கு நடத்துறாங்கன்னு சொல்லி யாருன்னா விமர்சனம் பண்ணலாம். அல்லது இவங்களுடைய கொள்கை திட்டத்தில் உறுதியாக இருந்துட்டு நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பே நடத்தக்கூடாதுன்றதுக்காக இருக்கலாம் அப்படின்றதுக்காக பண்ணாங்க. ஆனால் அவர் வந்து நாம் தமிழர் கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்றது தான் அவங்களுடைய தமிழ் தேசிய கொள்கையும் அதுதான். இப்போ என்னுடைய இது என்னன்னு சொன்னால், என்னுடைய இஸ்லாமிய பிரதிநிதித்துவமும் என்னன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? இப்போ யாரை கேட்டாலும் நான் சொல்கிறேன், தேவர் சமூகத்துக்கு கேட்டால் நாங்கள் தாங்க தமிழ்நாட்டிலே ரெண்டு கோடி பேர் இருக்கேன்றான், சொல்கிறேன்னா இல்லையா?
ம், ம், ம். ம், ம்.
சரி, நாடாரை கேட்டால் நாங்கள் ஒரு ரெண்டு கோடி பேர் இருக்கேன்றான், வன்னியர்கள் கேட்டால் நாங்கள் ஒரு மூணு கோடி பேர் இருக்கேன்றான், அப்போ தலித்துகள் நாங்கள் ஒரு ரெண்டு கோடின்றான். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய சாதிகள் இருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி மூணு கோடி இப்படியே சொன்னான். அப்படி கணக்கு போடுறப்ப தான் ஒரு இருபத்தஞ்சி கோடி கணக்கு சொல்கிறாங்க.
புரியுது.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையே பார்த்தீங்கன்னா ஏழு கோடி பேர் தான் இருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஆனால் ஜென்ரலாக கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கணக்கு சொல்கிறாங்க, சொல்கிறாங்களா இல்லையா?
ம், ம், ம்.
அப்போது சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தும் போது அப்போ அங்கே வந்து என்னன்ற புள்ளி விவரம் வந்துடும் இல்லை. தேவர் சமூகமாக இவ்வளோ தான் இருக்காங்க, இவ்வளோ மக்கள் தொகை இருக்காங்க, இவ்வளோ ஓட்டு வங்கி அவங்கள்ட்ட இருக்குது. தே நாடாரா இவ்வளோ மக்கள் தொகை இருக்காங்க, இவ்வளோ ஓட்டு வங்கி. அப்புறம் வந்து வன்னியரா இவ்வளோ ஓட்டு வங்கி, இவ்வளோ மக்கள் தொகை. இப்போ பத்து சதவீதம் வன்னியர்களுக்கு ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பி தேவர் சமூகம், நாடார் சமூகம் உட்பட பிற்படுத்தப்பட்ட சமூகம் பயங்கர போராட்டமே பண்ணாங்க.
ம்.
எது நம்ம எடப்பாடிக்கு எதிராக பிரச்சனை எல்லாம் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்திருந்தா அப்போ அவங்க அந்த போராட்டமே பண்ண மாட்டாங்க. ஏன் சொன்னால் இருக்காங்கடா வன்னியர் அவ்வளோ கொடுத்தது கரெக்ட் தான் அப்படின்னு போயிடுவாங்க இல்லையா, கடந்து போயிடுவாங்களா இல்லையா? அப்போது இதுதான் சாதி வாரிய கணக்கெடுப்பு தேவைன்றது, என்னை போன்ற நபர்கள் வேணுன்றது.
ம், ம்.
அரசியலுக்காக வேணான்னு சொல்றது, அரசியலுக்காக வந்து இது பூசி மொழுகிறதெல்லாம் எல்லாமே சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். அதுதான் வந்து இந்தியா கூட்டணியினுடைய தலைவர் ராஜீவ்காந்தி, ராகுல் காந்தி வந்து தெளிவாக பேசுகிறாப்புல.
ராகுல் காந்தி.
இது நடத்தினாதான் நடத்திட்டு ரெண்டு வேணாம், ஒன்று வேணுமா, ரெண்டு மூணு, யார் அதிகமாக இருக்கலாம் அவங்களுக்கு அதிகமாக, யார் குறைவாக இருக்கலாம் அவங்களுக்கு குறைவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தான் என்ன பண்ணுறான் பிஜேபி பாருங்க. அடுத்தது காங்கிரஸ் வந்ததுன்னா வேலைவாய்ப்பு மற்ற எல்லா விஷயத்தையும் இந்துக்கள் கிட்ட இருந்து பிடிங்கி முஸ்லீம்களுக்கு கொடுக்கறதுக்காக திட்டம் தேடுறாங்க. அப்போ முஸ்லீம்களுடைய விகிதாச்சாரம் எங்கடா அம்பலத்துக்கு வந்துடும். புரியும்? இதுதான் வேற ஒன்றும் இல்லை, சிம்பிள் லாஜிக்.
புரியுது.
ஓகே.
புள்ளி விவரங்கள் எங்கே அதிகமாகிடுதோ அப்படின்றதுக்காக தான் பிஜேபி எதிர்க்கிறான். ஆனால் தமிழக அரசு ஏன் எதிர்க்கிறேன்னா, அவங்களுடைய இப்போ உடனே இவ்வளோ புள்ளி விவரம் எல்லாமே இருக்குது, இதில் வந்து நம்ம முதல்வருடைய என்ன ஜாதின்னு யாருன்னா கேட்டா,
ம் ம் அவங்க ஜாதி எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிட்டுச்சுன்னா
அதுக்காக திமுக அரசு இது என்ன பண்றது, இந்த கணக்கெடுப்பு நடத்தாம ஓட பார்க்குது.
ம் ம்
சீமான் ஏறி அடிக்கிறாரு. இந்த முறை அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த இஷ்யூ வந்து திராவிட மாடல் அரசுக்கு இன்னும் ஒரு விதமான ஒரு தலைவலியாகவே அமையும். ஏன் சொன்னால் ரெண்டுமே, ஒன்று இது, இன்னொன்று பஞ்சமி நிலம். பஞ்சமி நிலம் என்பது ஆங்கிலேயர்களை ஆங்கிலேயர்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கொடுக்கப்பட்ட நிலம். அது அது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க வந்து பன்னெண்டு லட்சம் ஏக்கர் கிட்ட கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ஏக்கர் மட்டும்தான் பஞ்சமி நிலம். அதுவும் வந்து ஒருத்தர் ஆர்டிஐ போட்டு கேட்கறாரு, அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றான். அதுவும் தனிநபர்கிட்ட பஞ்சமி நிலம் இருக்கின்றான்.
ம் ம்
அதுலேயும் வந்து மீட்கப்பட வேண்டிய பஞ்சமி நிலம்னு பார்த்தா ஐநூற்றுக்கு அறுநூறு ஏக்கர் ஏதோ மீட்கப்படணும். அந்த ஒரு லட்சத்தி இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே மீட்கப்பட வேண்டிய நிலங்களாக இருக்குது. ஏன்னா ஆக்கிரமிப்புல இருக்குன்னு. ஆனால் பஞ்சமி நில வரம்பு சட்டமே என்ன சொல்லுதுன்னா, இப்போ நான் வந்து பஞ்சமி நிலம் வச்சிருக்கேன் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொன்னால் எங்கிட்ட இருந்து நிலம் நீங்கள் வாங்க முடியாது.
ம் ம்
அப்படி நீங்கள் காசு கொடுத்து நிலம் வாங்கிட்டீங்கன்னா கூட அது வந்து நான் என் சார்பாக கேஸ் போட்டாங்கன்னா அந்த நிலத்தை நீங்கள் வந்து தனியாக ஒப்படைச்சிருங்க, இலவசமாக ஒப்படைச்சிருங்க. பஞ்சமி நிலம் யாருமே வாங்கக்கூடாது.
ஆமா ஆமா ஆ
அப்படியெல்லாம் இருக்கு. இருக்கும்போது பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலம் எங்கே போச்சு? அப்போ எல்லாமே டூப்ளிகேட் பட்டா போட்டு அவன் மாறி எல்லாமே இருக்கு இல்லைங்களா? அப்போ அது போன்ற ரெண்டு விஷயமே சீமான் இன்னைக்கு எடுத்து இருக்கிறது திராவிட மாடல் அரசுக்கு செருப்படி விஷயம். அதனால தான் வந்து மீட்டிங்க்கு அலோவ் பண்ணாமல் எட்டாம் தேதி வச்சுருந்தாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ பதினாறாம் தேதி வச்சுருக்காங்க, பதினாறாம் தேதி கூட அனுமதி கொடுக்கல. ஏன்னா இத்தனை வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமலி பஞ்சமி நில விஷயமா வந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் குழுவாக சேர்றது, ஆர்டிஓயில் போகிற ஆர்டிஐயில் போடுறது, இப்படி விவாதங்கள் நடத்துறது, அப்படிதான் இருந்தது.
ம் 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 விவாதங்கள் நடத்துறது.
பெரிய அரசியல் கட்சிகள் பஞ்சமி நிலம் மீட்புன்னு சொல்லி பெரிய அளவுக்கு போறாங்க. தலித் சமூக அரசியல் கட்சிகளே பெரிய அளவுக்கு கூட நடத்தலை. ஆனால் அது சீமான் இன்னைக்கு பொதுத்தளத்தை பெருசாக கொண்டு வரும்போது ஒரு விதமான அதிர்ச்சி ஆளுங்கட்சிகளுக்கு இருக்கு.
ம் நிச்சயமா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.